ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, ஒரு கிரகம் எப்பொழுது செயலற்று போகும். அதாவது மனித வாழ்க்கையில சம்பவங்கள் நிகழ்த்துவது கிரகங்கள் தான். 9 கிரகங்கள், 12 பாவகங்கள். ஒவ்வொரு கிரகமும் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கு? கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ, பாவகம்னா ராசி, கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ அடிப்படையில தான் பலன்கள் நடக்குதுங்க. 9 கிரகங்களுக்குமே இந்த ராகு கேதுகளை தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீசம் அப்படிங்கிற நிலைகள் இருக்குது. அந்த கிரகத்துக்கு எவ்வளவு பலம்னு அர்த்தம்ங்க. ஆட்சிங்கிறது ரூலிங் பவர். அந்த கிரகம் அந்த வீட்டில் ஆட்சி பெற்ற நல்ல பலன் தரும்னு அர்த்தம். உச்சம்ல ஹை பவர், கூடுதலாகவே நல்ல பலன் தரப்போகுதுன்னு அர்த்தம். நட்பு வீட்டில் இருந்துச்சுன்னா ஏதோ பலன் தரும், குறைவு இருக்காது. சமமா இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே பலன் தரும். பகைங்கிறது சிறிதளவு பலன் தருங்க. நீசம்னா கடைநிலை பலன், கடைசி நிலையில பலன் தரும். நீசமாயிட்டா கிரகம் பலன் தராதுன்னு சொல்லவே முடியாது. 100 ரூபாய் கொடுக்குற இடத்துல 10 ரூபாய் கொடுக்குங்க. இதுதாங்க. அப்ப நீசம் ஆகிவிட்டாலே பலம் இல்லை அப்படின்னு கடைநிலையான அமைப்பு தானே நீசம். நீசம் ஆகிவிட்டாலே ஒரு கிரகம் பலமே இருக்காது அப்படின்னு சொல்றது தவறான விஷயம். நீசமாகி நீசபங்கம் ஆகிறது வேற, பகை பெற்று நல்ல கிரக பார்வைப்படுவது வேற. அதே மாதிரி சமம் அப்படிங்கிற அமைப்புல இருந்துட்டு நல்ல ஒளி பெறும் பொழுது நல்ல பலனை பெறும். உச்சமாகிட்டு கெட்ட கிரகம் சேர்ந்து பார்த்துட்டா அந்த பலன் குறைஞ்சிரும். அப்ப கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவ பலனாதான் பலனே இருக்குங்க. சாரம் வந்து சந்திரனுக்கு தான், ஏன்னா தசா இருப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்ப இதோட தலைப்பு, ஒரு கிரகம் எப்பொழுதும் செயலற்று போகும். ரெண்டு விதமான கட்டம் போட்டிருக்கேன். இதுல குறைந்த பலன் தரக்கூடிய அமைப்புகள் கிரகங்கள், இதுல வந்து எந்த பலனுமே தர முடியாத நிலையில கிரகங்கள் இருக்குங்கிறத விளக்கியிருக்கேன். அதுக்கு முன் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எனது அஸ்ட்ரோ சாய் செல்வம் யூடியூப் சேனல்ல ஏற்கனவே 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வ கடாட்சம்ங்கிற சேனல்லையும் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் வருது. PUTHIYA VARALARU அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டு வர்றேன். அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற புதிய சேனல்ல நாளையிலிருந்து வீடியோக்கள் வரும்.
ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது கிரக சுபத்துவ பாவத்துவத்தை முன்னிலைப்படுத்தி கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வது என்னுடைய தனி சிறப்பு. அதே மாதிரி திருமண பொருத்த சிறப்பாக பார்க்கப்படும். திருமணம் நடக்கும், அதோடைய தரம் எப்படி இருக்குங்கிறத சேர்த்து சொல்வதே என்னுடைய பாணி. அதுதான் உண்மையான அமைப்பும். 10 பொருத்தத்துல எந்தவித பயனுமே இல்லை அப்படிங்கிற அமைப்பையும் நான் வலியுறுத்திக்கிட்டு வர்றேன். என்னிடம் ஜாதக பலன் பார்க்க தனிப்பட்ட முறையில இந்த திரையுதலுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா கிரக விளக்கத்தோடு நீங்க பலன்களை அற்புதமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு தரம் ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கும் பொழுது பலன்களை துல்லிதமாக பார்க்கலாம். ஒரே நேரத்துல குடும்ப ஜாதகங்களை பார்க்கும் பொழுது என்ன பலன் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நபருக்கும் என்னென்ன பலன்கிறத அந்த உறவு முறைகளோட சேர்த்து பலன் பார்க்கும்போது ஒரு தரம் பார்க்கும் பொழுது அதுதான் முறையும் கூட நன்றாக ஒரு தெளிவான அமைப்பில் நம்ம பார்த்துக்கலாம். ஒருத்தருக்கு பலன்கள் நன்றாக வரும் பொழுது குடும்பத்தில் யாருக்காவது அஷ்டமச்சனி அமைப்புகள் இருந்தால் பலனை குறைச்சு சொல்லணும். இதுக்காகத்தான் எல்லாத்தையுமே நம்ம வந்து குடும்ப ஜாதகங்களை பார்க்கணுங்கிறத வலியுறுத்தப்படுகிறது. இப்போ வீடியோக்குள்ள போவாங்க. கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல ஒரு கிரகம் எப்பொழுது செயலற்று போகுங்கிற அமைப்புலங்க. இப்ப மிதுன லக்னத்தை ஏன் போட்டிருக்கங்கிறதுக்கு விளக்கம் சொல்றேன். முதல்ல ஒரு இனிமையான கிரகம் சுக்கிரன் எடுத்துக்கிடுவோம். சுக்கிரன் நீசம்ங்க. இங்க செயலற்று, அதாவது லெஸ் பவர்னு வச்சுக்கோங்க, நீசம். ஆனா இந்த லக்னம் வரும் பொழுது திக்பலம்ங்கிற அமைப்பு பெறும் பொழுது இது சத்தாக அமைப்பா வரும். இந்த லக்னம் அதுக்காக தான் போட்டேன். இப்ப வந்து இந்த லக்னத்தை மறந்துடுவோம். சுக்கிரன் வந்து நீசமாகும் பொழுது ஏதாவது ஒரு சொகுசு வாழ்க்கை அளவோட தரும், தாம்பத்திய அமைப்பு அளவோட தரும், லக்ஸரியான வாழ்வு அளவோட தரும். அடுத்து சூரியன் எடுத்துக்கோங்க. சூரியன் வந்து ஐப்பசி மாதம் இல்லையா, நீசம் தானே. இந்த சுக்கிரன் நீசமா போயிருக்காரு பாருங்க, இடம் கொடுத்த கிரகம் நீசமா போயிருக்காரு. அப்ப சூரியன் வந்து நீசமா போனா தந்தையார் வலையில 9ஆம் பாவத்தை பார்த்து அவர் தந்தையாரை பத்தி நினைச்சுக்கிறணும். சூரியனுடைய காரகத்துவம் அரசு வேலை அமைப்புகளை வந்து மற்ற 10ஆம் பாவம் இதுல வச்சு பார்த்துக்கிறணும். அப்ப இங்க நீசம் அப்படிட்டாலே கெட்டு போயிருச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. அவருக்கு கொஞ்சம் பவர் இருக்கு. அதே மாதிரி சந்திரன் இங்க நீசம் தான். தாயார் அமைப்பு பார்க்க 4ஆம் இடம், மனசை பார்க்க இவருடைய லக்கண ராசியை பார்க்கணும். சந்திரன் என்ன நிலையில இருக்குன்னு பார்க்கணும்ல, ஒளி நிலையா இருள் நிலையான்னு பார்க்கணும். அதெல்லாம் இருக்குது. இப்ப இங்க நீசம் அமைப்பை சொல்றேன். இப்ப நீச பரிவர்த்தனை வந்துடும். இது செவ்வாய் வீடு, சந்திர வீடு. பரிவர்த்தனை வரும்போது பலம் பெறுவார், அதை மறந்துடுங்க. நீசத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க, சரியா? இந்த செவ்வாய் வந்து நீசம் ஆகி அவருடைய இடம் கொடுத்த செவ்வாயும் நீசமா போகிற அமைப்பை மட்டும் பார்த்துக்கிடுவோம். அப்போதைக்கு இது வந்து ஏதாவது ஒரு பலன் தரும். குரு நீசமா போயிட்டா குழந்தை இல்லைன்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது. 5ஆம் பாவத்தை வச்சு நம்ம பார்த்து சொல்லணும். நீசம்னா ஒரு குழந்தை கண்டிப்பா நம்ம. அதே மாதிரி பண வரவுகள் தேவையானதை கொடுப்பார். ஒருத்தர் வந்து வலிமையானவர்னா அவர்கிட்ட வந்து, அதாவது பணக்காரர்கிட்ட போய் கேட்கிறோம், அள்ளி தருவார். நடுத்தர வயது கேட்கிறோம், ஏதோ கொடுப்பாரு.
அன்றாடம் காய்ச்சி அப்பப்ப இருக்கிறவர்கிட்ட ஏதோ அவர் இருக்கிற நம்மகிட்ட கொடுப்பாருல்ல, அந்த அமைப்புல தாங்க இந்த குருங்கிறது. குரு வந்து நீசமாக போனது, நீசம்னாலும் பலன் கொஞ்சமா தரும். அது மட்டும் புதன் நீசமாயிருச்சு, உடனே அவர் சிந்தனை இல்லாதவர் அப்படியே சொல்லிடக்கூடாது. சிந்தனை நீசபங்கம் வந்துட்டு அவன் வாத்தியாருக்கே சொல்லிக் கொடுக்குற அறிவாளியா வரக்கூடிய அமைப்பா இருக்கும் நீசபங்கம். இப்ப நீசம் ஆயிட்டாரு, அப்போ தாய் மாமன் அமைப்புல கொஞ்சம் சோடையா இருப்பாரு புதன்கிறது. அதுக்கடுத்து அறிவு விஷயங்கள்ல வந்து நீசமாயிட்டா அறிவு இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஏதோ சிந்தனை அவருக்கு இருக்கும். ஐந்தாம் பாவத்தை வந்து நம்ம முடிவு பண்ணணும். இதெல்லாம் பாபத்துவம் இல்லை, பலம் கம்மியா இருக்கு. பலம் கம்மியா இருக்கிறதுக்கும் பாபத்துவத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. நீசமானதே பாபத்துவம்னு சொல்லணும், ஆனாலும் பல அது வந்து எந்த வித பலனுமே தர முடியாதுங்கிற நிலைமையை நம்ம சொல்லவே கூடாது. அதுக்கடுத்து சனி இங்கே நீசம், உடனே ஆயுள் போச்சுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. சனி நீசமானா வேலை அமைப்புகள் கொஞ்சம் பழுதாகும். சனி வந்து உழைப்புக்கு உண்டானவர் தானே. எட்டாம் இடத்தை பார்க்கணும், லக்கணத்தை பார்க்கணும், எட்டாம் இடத்தை அதிபதியை பார்க்கணும். அப்பொழுது வந்து அந்த ஆயுள் பாவம் ஈடுகட்டும். சனி நீசமாயிட்டாலே நீசமானாலே வந்து ரொம்ப ஆயுள் பலம் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. குறைந்த ஆயுள் கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் குறையலாம். எட்டாம் இடத்தினுடைய அமைப்பை வச்சு லக்கணத்தினுடைய அமைப்பை வச்சு நம்ம முடிவு பண்ணணும். இவ்வளவுதான் இந்த நீசமான அமைப்புகள்ல இதனுடைய ஆதிபத்தியம், ஒரு கிரகத்துடைய ஆதிபத்தியம், அதனுடைய செயல்பாடுகள், காரகம், இந்த விஷயங்கள்ல அளவோட இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுங்க. அடுத்து வந்து எப்பொழுது முழுசாக கெடுங்கிற தலைப்புக்கு தான் இப்ப வர்றேன். இந்த இடத்துல பாருங்க, சுக்கிரன் நீசமாகி சனியும் ராகுவும் சேர்ந்துருச்சு, ரெண்டு இருள். சுக்கிரன் சனி நட்புங்கிறது இங்க இருக்காது. சுக்கிரனோட ஒரு இருள், சுக்கிரன் வெளிச்ச கிரகம், சனி இருள் எடுத்துக்கிறோங்க. ராகு வேற சேர்ந்துருச்சு. சேரும் பொழுது இந்த இடத்துல சுக்கிரனுக்கு வந்து வலிமையே சுத்தமா இல்லாம போகும். செவ்வாய் எங்கேயாவது இடத்துல வந்து பார்த்தாருன்னா சுத்தம். இந்த இப்ப இந்த இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நாலாம் பார்வையை பார்ப்பாரு, சுத்தமா போயிடும். அதோடைய சுக்கிரனுடைய அந்த சொகுசு வாழ்க்கை இருக்காது. அதே மாதிரி மனைவி அமைப்புலையும் இருக்கும். ஏழாம் இடம் கெட்டு போச்சுன்னா அதையும் நம்ம உறுதியா சொல்லிடணும். மொத்தத்துல பலம் ரொம்ப பலமே தராத அமைப்புன்னு உறுதியா சொல்லிவிடலாமுங்க. அடுத்து பாருங்க, சூரியனை பத்தி என்ன, சூரியனோட சனி ராகு சேர்ந்துட்டால இந்த ஏற்கனவே சத்து இல்ல சூரியனுக்கு, மேற்கொண்டு இருள் சேருதுன்னு இருளும் ஒளியுமா புரிஞ்சுக்கிறணும். போகும்பொழுது இங்க சூரியனோட அமைப்பு பூரா போயிருமுங்க. அப்ப அப்பாவோட அமைப்பை பார்க்க ஒன்பதாம் அமைப்பை, ஒன்பதாம் அதிபதி ராசிக்கு ஒன்பதை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கடுத்து சந்திரன் தாயாரை குறிக்கும், மனசை குறிக்கும். இங்க சனியும் ராகு சேர்ந்துருச்சா அமாவாசை அமைப்பா இருந்தா சுத்தமா போயிடும். தாயார் அமைப்புக்கு நல்லா சொல்ல முடியாது. நாலாம் அதிபதியை வச்சுதான் நம்ம சொல்லணும். சந்திரனுக்கு நாலாம் அதிபதி கடக விடையை வச்சு நம்ம சொல்லணும். அதே மாதிரி குரு இங்க பாருங்க, குரு வந்து இங்க நீசமாயிட்டாரு. நீசமாகி செவ்வாய் சனி ராகுவோட சேர்ந்துட்டா ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சு வச்சுங்க, குழந்தை இல்லை, உறுதியா சொல்லிடலாம். குரு வந்து இங்க வந்து ரொம்ப செயலற்று போய்விட்டார் நம்ம சொல்லணும். அதுக்கடுத்து இங்க புதன் இருக்குங்க. புதனோட செவ்வாய் சனி ராகு சேர்ந்துருச்சுன்னா சுத்தமா அவருக்கு சிந்தனையே இல்லைன்னு சொல்லிடலாம். எதுவுமே அவருக்கு தெரியாது, யூகமே இருக்காது. உறுதியா சொல்லலாம். 5ஆம் இடம் கெட்டு போனான், சிந்தனை ஸ்தானம் சந்திரன். ஒரு கிரகத்துல பலன் இல்லை, எல்லாமே சேர்த்து தான் நம்ம பலன்களை சொல்லணும். அதுக்கடுத்து இங்க பாருங்க, செவ்வாய், செவ்வாய் வீடுதான், சனி ராகு. இங்க வந்து செவ்வாய்க்கு தனியா சொல்றேன். சனி தான், சனி இங்க நீசம், நீசமாகி செவ்வாயோட சேர்ந்தா இங்க நீச பங்கம் அப்படிலாம் இருக்க முடியாது. அங்க ராகு வேற சேர்ந்துருச்சு. இப்ப சேரும் பொழுது நெருங்கி இணைஞ்சிட்டாங்கன்னா சனி இன்னமும் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். ஆரோக்கியம் கெடும், இந்த மாதிரி ஆயுள் பங்கம், அது வந்து 8ஆம் இடத்தையும் லக்னாதிபதி வச்சு நம்ம சொல்லணும். ஒரு விஷயத்துல எதையும் சொல்ல முடியாது இந்த அமைப்பு. இப்ப செவ்வாய்க்கு வருவோம். செவ்வாய் இங்க நீசமாயிருக்காரு. நீசமானா கொஞ்சம் தருவார்னு சொன்னி, இப்ப சகோதர அமைப்புல அதுதான், அதாவது 3ஆம் பாவம் 11ஆம் பாவத்தை பார்த்துட்டு இவர் எப்படி இருக்கான்னு 3 11 நல்ல வெளிச்சமா இருந்தா செவ்வாய் மைனஸை போகும்போது அவருக்கு ஏதோ குறைபாடுகள் அவருடைய வாழ்வுல நடக்கிறது, லேட்டா நடக்குது, குறைபாடுகள் சொல்லிடலாம். சனி செவ்வாய் சனி ராகு சேர்ந்துருச்சா சுத்தமா போகும். செவ்வாய் வந்து இங்க வந்து நீசமும் ஆகிறாரு. சனி செவ்வாய் மேற்கொண்டு இருள் பாவத்து, இதுதான் பாவத்துவம்னு அர்த்தம். அப்ப எந்தவித பலனும் தராம இருக்கக்கூடிய அமைப்பு இது. இப்பதான் சொல்றேன், ஒரு கிரகம் எப்பொழுது செயலற்று போகும்னா இந்த நிலைமைங்க. இந்த நிலைமையில ஒரு நல்ல கிரகம் பார்த்துருச்சு வச்சுங்க, வியாழன் பாக்குறாரு, விதி விலக்கு உண்டு. சுக்கிரன் இணைகிறாரு, விதி விலக்கு உண்டு. பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி வருது. ஆக திருப்ப திருப்ப சொல்றது விஷயம் சுபத்துவம் பாவத்துவம். ஒளி தான் ஜோதிடம். ஒளி இருக்குது, அது எத்தனை சதவீதம் இருக்கு, இருள் இருக்கு, அது எத்தனை சதவீதம் இருக்கு, இப்படி கால்குலேஷன் பண்ணா தான் பலன்களை சொல்ல முடியும். தசாபுத்தியை நம்ம பார்க்கும்போது கோல்சாரத்தை இணைத்து சொல்லணும். ஆக ஒரு கிரகம் நல்ல பலன் தருகிறதா, அந்த அந்த கிரகம் எப்படி எந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு கிரகத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது இருக்கிற இடத்துல எந்த நிலையில் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அப்பதான் பலன் சொல்ல முடியும். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.